வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய அக்னி பிரவேசம் என்ற சிறுகதை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த அக்னி பிரவேசம் என்ற சிறுகதை விகடன்ல வெளியாகுது. வெளியாகி மக்களிடம் ரொம்ப பிரபலமா பேசப்படுது, கடும் விமர்சனத்துக்கும் உள்ளாகுது. ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படின்றத கதையோட முடிவுல சொல்றேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். மத்தியானத்துல இருந்தே மழை சோன்னு கொட்டிட்டு இருக்கு. சாயந்தரம் ஆகியும் மழை நிக்கவே இல்லை. கல்லூரி முடிந்து மாணவிகள்லாம் வெளியில வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக காத்திருக்காங்க. பணக்கார கல்லூரி மாணவிகள்லாம் தன்னோட தோழிகளை அவங்கவுங்க கார்ல ஏத்திக்கிட்டு கிளம்புறாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் மீதமுள்ள பெண்கள் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க பஸ்ஸுக்காக. அப்ப பின்னாடி வர பேருந்துகள்ல கொஞ்சம் பெண்கள் ஏறி போயிடுறாங்க. கடைசியா ஒரு பத்து பன்னெண்டு பெண்கள் அங்க நிக்கிறாங்க. அடுத்து வர பஸ்கள்ல அந்த மீதி பத்து பெண்களுமே ஏறி போயிடுறாங்க. கடைசியா அந்த பேருந்து நிலையத்துல இரண்டே ரெண்டு பெண்கள் மட்டும்தான் நிக்கிறாங்க. ஒன்றுதான் அந்த சிறுமி. அவ காலேஜ் தான் படிக்கிறா, ஆனா பாக்குறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி தான் இருப்பா. பக்கத்துல அவளை விட ஒரு பெரிய பொண்ணு. அந்த பெரிய பொண்ணு ஒரு கொடை வச்சிருக்கா. அந்த கொடைக்கு கீழே தான் இவளும் ஒன்றிக்கிட்டு இந்த சிறுமியும் நிக்கிறா. அப்ப அந்த சிறுமி கேக்குறா, என்ன இத்தனை மணி ஆச்சு இன்னும் பஸ் வரல அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, ஆமா ஆறு மணி ஆச்சு அப்படின்னு சொல்றா. அப்ப பஸ் வர டைம் தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வெயிட் பண்றாங்க. அப்ப தூரத்துல ரெண்டு பஸ் ஒன்றன் பின் ஒன்றா வந்துகிட்டு இருக்கு. உடனே அந்த பெரிய பொண்ணு சொல்றா, பஸ் வந்துட்டு இருக்கு, நம்ம ரெண்டு பேருக்குமானதுதான் நினைக்கிறேன், நானும் ஏறி போயிடுறேன், நீயும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிரு அப்படின்னு அந்த பொண்ணை கொஞ்சுறா. ரெண்டு பஸ் வருது. அதுல முதல் பஸ்ல அந்த பெரிய பொண்ணு ஏறிடுறா. பின்னாடி வர பஸ் நமக்கு தான் அப்படின்னு அந்த சிறுமி நினைக்கிறா. ஆனா அந்த பஸ் அவளுக்கான பஸ் கிடையாது. அந்த பஸ் நிக்கவும் இல்லை, வேகமா போயிருது. அந்த சிறுமிக்கு ரொம்ப சோகமா இருக்கு, என்னடா எல்லாருமே போயிட்டாங்க, நம்ம பஸ் மட்டும் வரல அப்படின்ட்டு ரொம்ப பயந்து போய் நிக்கிறா. ஏன்னா மழையும் விடல, சோன்னு கொட்டுது. இவளுக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல, காத்துட்டு இருக்கா. அப்ப தூரத்துல இருந்து ஒரு கார் ரொம்ப அதிவேகமா வருது. வந்து இவ பக்கத்துல நிக்குது. இவளுக்கு ஒன்னும் புரியல. அந்த கார்ல முன்னாடி சீட்ல உள்ளவரு பின்னாடி கதவை உட்காந்துட்டு பின்னாடி கதவை அப்படி திறந்துட்டு உள்ள ஏறு, உன்னை கொண்டு போய் நான் டிராப் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவன் உள்ள கூப்பிட்டோனையும் இவ வந்து இல்ல இல்ல நான் வரல, நான் பஸ் வரும், நான் அதுல ஏறி போய்க்கிறேன் அப்படின்னு அந்த சிறுமி சொல்றான். இருந்தாலும் அந்த வாலிபன் விடல, உள்ள உட்காரு பரவாயில்ல அப்படின்னு சொல்றான். இவளுக்கு இன்னும் பயம் போகல, ஒரு மாதிரி நடுக்கமா இருக்கு. இல்ல இல்ல நான் வரல அப்படின்னு சொல்லி அங்கேயே நிக்கிறா. அந்த வாலிபன் காரை விட்டு இறங்கி இவ பக்கத்துல வந்து நின்னு உள்ள உட்காரு அப்படின்னு சொல்லி கையை காட்டுறான். அந்த நிமிடத்துல இவளுக்கு வந்து என்ன செய்யறதுன்னே தெரியல. பேருந்தும் வரல, மழையும் நிக்கல. ஆஹ் சரி டிராப் தானே பண்றேன்னு சொல்றாங்க, ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அவளால அதை மறுக்கவே முடியல. அந்த வாலிபன் சொன்னதை அவளால மறுத்து பேச முடியல. அதுக்கு மேல சரின்னு உள்ள ஏறிடுறா.
உள்ள ஏறி உக்காந்தோனையும் கார் வேகமா போயிட்டு இருக்கு. வெளியில உள்ள அந்த குளிருக்கு அந்த கார்ல ஏறினோனையும் அவளுக்கு வந்து ரொம்ப கதகதப்பா நல்லா இருக்கு. அந்த காரை சுத்தி பாக்குறா. அந்த கார் நல்லா ஒரு வசதியான அவங்களோடது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இந்த காரே இப்படி இருக்கே, இந்த காரை ஓட்டுறாரு இவர் வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் கற்பனை பண்ணி பாக்குறா. அவளுக்கு அந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் வந்து அவ கொஞ்சம் பயந்துகிட்டே தான் உட்காந்துருக்கா. இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல வந்து சரி கம்ஃபர்டபுள் ஆயிக்கும் அப்படின்னு சொல்லி தன் கையில உள்ள அந்த புத்தகத்தையும் டிஃபன் பாக்ஸையும் எடுத்து சீட்ல வச்சுட்டு கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கிறா. அப்புறம் அவளோட தாவணியை எடுத்து அவளோட முகத்தை எல்லாத்தையும் தொடச்சுக்கிறா தண்ணியெல்லாம். அப்ப முன்னாடி இருந்த அந்த வாலிபன் டர்க்கி டவல் ஒண்ணு கொடுத்து இந்தா தொடச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இவளும் முகத்தை கைகள்லாம் வந்து தொடச்சுக்கிறான் அந்த துண்டை வச்சு. கொஞ்ச நேரத்துல அங்க ரேடியோ இருக்கு. அந்த ரேடியோல பாட்டை ஆன் பண்றான் அந்த வாலிபன். அந்த வெளியில உள்ள குளிருக்கும் டிராவலுக்கும் அந்த பாட்டுக்கும் நல்லா செமையா இருக்கு கேட்கறதுக்கு. இப்படியே அந்த கார் போயிட்டு இருக்கும்போது இவ வீட்டு ஏரியா வர மாதிரி தெரியுது. இவ உடனே இந்த பக்கம் தான் எங்க வீடு அப்படின்னு சொல்ல வரான். ஆனா அந்த வாலிபன் அதை வந்து கேட்டுக்கவே இல்லை. வேற வேற ஏரியால ரொம்ப தூரம் உள்ள நகரம், பங்களா, நிறைய வீடுகளை கடந்து அந்த கார் போயிட்டே இருக்கு. இவ கொஞ்சம் அந்த வாலிபனை வந்து ரசிக்கிறா. ஏன்னா அவன் பார்க்க மிடுக்கா நல்ல தோற்றம் கொண்டவனாதான் இருக்கான். அதனால இவ ரசிச்சுட்டு இருக்கா அவனை. ஆனா உள்ளுக்குள்ள பயமா இருக்கு, இவர் எங்க போறாரு அப்படின்னே தெரியலையே அப்படின்ட்டு. கொஞ்சம் மெதுவா பயந்துகிட்டே கேக்குறா, ஆமா நம்ம இப்ப எங்க போறோம் அப்படின்னு. அதுக்கு அந்த வாலிபன் ஒண்ணுமே பேசல. ரொம்ப தூரம் அந்த கார் இப்படியே போயிட்டு கடைசியில ஒரு ட்ரங்க் ரோட்ல போய் நிக்குது. மழை அப்பயும் விடல, சோன்னு கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. இவளுக்கு உள்ளுக்குள்ள பயம், என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு மாதிரி பயத்துல இருக்கா. முன்னாடி உட்கார்ந்த அந்த வாலிபன் இறங்குறான். எங்க இவரை காணோம் அப்படின்னு டக்குன்னு இப்படி திரும்பி பாக்குறா. இரு இரு பின்னாடி தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபன் பின்னாடி வரான். காருக்கு பின்னாடி சீட்டுக்கு வரான். வந்து உக்காந்தோடனையும் இவளுக்கு வந்து இன்னும் அந்த பதற்றம் வந்து கூடிருது. அந்த வாலிபன் வந்து கையில ஒரு சுவிங்கம் கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இவளால மறுக்க முடியல, சரின்னு வாங்கிக்கிறா. அவன் கேக்குறான், உனக்கு இந்த கார் பிடிச்சிருக்கா அப்படின்னு. ஆ பிடிச்சிருக்கே, it is nice அப்படின்னு சொல்றான். இந்த கார் உன்னை இரண்டு வருடமா தொடர்ந்துகிட்டு இருக்கு, உனக்கு தெரியுமா அப்படின்னு அவன் கேட்கறான். இவளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் இவ உணர்றா, ஓ இரண்டு வருடமா வந்து இவர் வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே அவ வந்து ஸ்பெஷலா உணர்றா. அவ அப்படி யோசிச்சு சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ளயுமே அவன் அவளை தழுவ ஆரம்பிக்கிறான். அப்படியே அவங்களுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருது. இவ உள்ளுக்குள்ள பயந்தாலும் அவன் செய்யற எதையுமே வந்து தடுக்கல. இவ வந்து அவனை புடிச்சுதான் அதை ஏத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரிதான் அங்க அவ இருக்கா.
எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் அவன் பின்னாடி இருந்து கார்ல இருந்து இறங்குறான். கார் நிப்பாட்டின இடத்துக்கு கீழே குழியில கொஞ்சம் சேறு சகதி தேங்கி இருக்கு. அந்த சேறு தண்ணியை வந்து அவன் இறங்கும் போது மிதிச்சிடுறான். அந்த சகதி கார்ல பட்டு இவன் மேலையும் படுது. அதை தான் jayakanthan எப்படி கொண்டாந்துருப்பாரு அப்படின்னா, அந்த சகதி இவ மேல தெரிக்கிறத இவளும் களங்கமாயிட்டா அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் எழுத்துல அவர் கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அவன் வந்து முன்னாடி சீட்ல போய் உட்காந்துருவான். உட்காந்துட்டு மெதுவா ஒண்ணுமே நடக்காத மாதிரி சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பான். இவளுக்கு அப்பதான் வந்து தன்னிலைய உணருவா. உணர்ந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும், என்னைய ப்ளீஸ் கொண்டு போய் வீட்டுல இறக்கி விட்டுருங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சுவா. அவன் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆவான். என்ன இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தா, திடீர்னு வந்து என்ன கத்துறான்னு, இரு இரு கொண்டு போய் இறக்கி விடுறேன் அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொல்லுவான். அப்புறம் அதே மாதிரி வந்த வழிகள்லேயே அந்த கார் திரும்பி போகும். போகும்போது அவ எதுவுமே பேச மாட்டா. அவளோட வீட்டு வழியை கூட அவ கரெக்டா சொல்ல மாட்டா. அவ்வளோ ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுவா. அப்பதான் அவனுக்குள்ள ஒரு கில்ட் ஃபீல் ஆகும். ஐயோ பாவம், இவ ஒரு அப்பாவி, இவளை போய் கூட்டு வந்து நம்ம வந்து இவ வாழ்க்கையை கெடுத்துட்டோமே அப்படின்னு அவனுக்கும் ஒரு மாதிரி கில்ட் ஃபீலா இருக்கும். ஆனா அவ எதுவுமே பேச மாட்டா. அவனாவே வந்து அவ வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்துல காரை நிப்பாட்டுவான். அப்ப அவ காரை விட்டு இறங்குவா. இவனுக்கும் அவள்கிட்ட ஏதோ சொல்லணும் போல இருக்கும், அவளுக்கும் இவனை பார்த்து ஏதோ சொல்லணும் போல இருக்கும். ரெண்டு பேருமே இப்படி குமிஞ்சு இப்படி அவ கார்ல இறங்கிட்டு அந்த கண்ணாடி வழியா அவனை ஒரு பார்வை பார்ப்பான். அவனுக்கு அப்ப ரொம்ப மனசே வந்து ஒரு மாதிரி பாரம் ஆயிரும். டிராப் பண்றேன்னு சொல்லி தானே கார்ல ஏத்தணும், நம்மளை வந்து நம்பிதான் ஏறினா, ஆனா அவளை வந்து நம்ம இப்படி பண்ணி இந்த சுதந்திரத்தை நம்ம தப்பா யூஸ் பண்ணிட்டோமோன்னு அவனுக்கு ரொம்ப ஃபீலா இருக்கும். ஆனா என்ன அப்படின்னு அவளை பார்த்து கேட்பான். அவ வந்து எதுவுமே சொல்ல மாட்டா. அவனோட கண்ணை மட்டும் பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே திரும்பி போயிருவா. இவனால எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே நேரா அந்த கார் எடுத்துட்டு போயிருவான். அதுக்கப்புறம் இவ வீட்டுக்குள்ள வருவா. அவங்க அம்மா வந்து உள்ள இருந்து வருவாங்க. வந்தோடனேயுமே இவளோட கலைந்த ஆடைகளையும் அந்த தலைமுடியையும் பார்த்துட்டு ரொம்ப அவங்களுக்கு பதட்டமாயிரும். என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. இவ வரும்போதே அழுதுகிட்டு தான் வருவா. அவங்க அம்மாவை பார்த்தோன்னே இன்னும் கட்டி பிடிச்சி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவா. அவங்க அம்மாவுக்கு வந்து ஏதோ விபரீதம் நடந்துருச்சு அப்படின்னு மட்டும் தெரியும். என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கத்தி கேட்டுட்டே இருப்பாங்க. இவ அப்ப வந்து ரொம்ப குழந்தை மாதிரி அவளோட முகத்தை வச்சுட்டு சொல்லுவா, இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப மழை வந்துருச்சு, பஸ்ஸும் வரல, நான் என்னம்மா பண்ணுவேன், அந்த டயத்துல தான் அந்த கார் வந்துச்சு, எனக்கு வேற வழி தெரியல, அதனால நான் ஏறிட்டேன் அப்படின்னு சொல்லுவா. உடனே அதுக்கு அவங்க அம்மா வந்து எல்லாமே புரிஞ்சு போயிரும். உடனே அவங்க அம்மா வந்து ஓங்கி அடிப்பாங்க இவளை. அடிச்சோடனே கையில இருக்க டிஃபன் பாக்ஸ் புத்தகம்லாம் அப்படியே செதறி விழுகும். இவளும் போய் சுருண்டு விழுவா. விழுந்து அழுதுகிட்டே இருப்பா. பக்கத்து வீடெல்லாம் சத்தம் கேட்டு வருவாங்க.
வந்தோடனே சரி இது வெளியில தெரியக்கூடாது, தெரிஞ்சா வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்த, மழை விட்டோன்னே வர வேண்டியதானே அப்படின்னு வேற எதுக்கோ திட்டுற மாதிரி திட்டிட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டுல வந்து சலசலப்பு கேட்டு வந்தவங்களும் சரி வேற ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மாட்டாங்க, அப்படியே கிளம்பிடுவாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க அம்மா ரொம்ப இவளை வந்து திட்டுவாங்க. உன்னை படிக்க அனுப்பிச்சதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம், ஏண்டி இப்படி பண்ணிட்டு வந்த, மழை விட்டோன்னே வந்தா என்ன, அப்படி அந்த கார்ல ஏறணுமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அவளை கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க. பக்கத்துல வந்து தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், இந்த தீ கங்க அப்படியே உன் தலை மேல கொட்டலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு எனக்கு கோவமா வருது அப்படின்னு சொல்லி அழுவாங்க. இவளும் ரொம்ப அழுவா. அதுக்கு பிறகு இவளை எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னு அவங்களுக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாத்ரூம் வாசல்ல வந்து அவளை கொண்டு போய் உட்கார வச்சு நிறைய தண்ணியை எடுத்து அவ தலை மேல கொட்டுவாங்க. இதெல்லாம் வந்து ஜலம் கிடையாது, நெருப்புன்னு நினைச்சுக்க, உன் மேல பட்ட கரையெல்லாம் போயிருச்சு, நீ பளிங்கி மாதிரி நீ சுத்தமாயிட்ட, இதெல்லாம் நடந்ததெல்லாம் ஒரு கனவு மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் வெளியில நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன, நம்ம வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கு, நம்மளும் அந்த மாதிரி யோசிப்போம் அப்படின்னா யோசிக்க போறாங்க, ஓ மேலையும் தான் பழிய போடுவாங்க. அதனால இது தெரியாம இருக்கிறது தான் நல்லது, நீ வந்து நல்லவதான், நீ சுத்தமானவதான், நீ வந்து எதுக்கும் கலங்காத அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் கேட்பாங்க, உனக்கு அவனை தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவ சொல்லுவா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா எங்க இருந்து வந்தானோ பாவி, இப்படி நாசம் பண்ணிட்டு போயிட்டானே பொண்ண அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுவாங்க. அதுக்கப்புறம் துணிகள்லாம் கொடுத்து அவளை மாத்த வச்சுட்டு அவளுக்கு விபூதி எடுத்து பூசி விடுவாங்க. இனி இனிமேல் நீ சுத்தமாயிட்டா, பயப்படாம தைரியமா இரு, எதுவுமே நடக்கலன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அவளை சரிப்படுத்துவாங்க. ஒரு கெட்ட கனவா நினைச்சு இதெல்லாம் மறந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல இவ கல்லூரிக்கு போவா. அந்த கார் மட்டும் நம்ம கண்ணுல தென்பற்றவே கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு போவா. சில கார்கள்லாம் வரும் போகும், அதெல்லாம் பாப்பா, ஆனா அந்த காரா மட்டும் இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ தினந்தோறும் கல்லூரிக்கு போவா. இப்படிதான் வந்து இந்த கதை முடியும். அக்னி பிரவேசம் அப்படிங்கிற கதையோட முடிவு இப்படிதான் முடியுது. இது ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு அப்படின்னா, என்ன அவங்க அம்மா வந்து அவளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் வாசகர்கள் மத்தியில அது ஒரு பெரும் விமர்சனத்துக்கு உள்ளானதுக்கு காரணமே. இந்த கிளைமேக்ஸை மாத்துங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்ததாக சொல்லப்படுது. அதனால jayakanthan அவர்கள் இந்த அக்னி பிரவேசம் அப்படிங்கிற இந்த சிறுகதையோட கிளைமேக்ஸ்ல அவங்க அம்மா ஏத்துக்கிட்டாங்கல்ல, அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு அவங்க அம்மா சப்போஸ் ஏத்துக்கல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு அதை கண்டினியூ பண்ணி நாவலா எழுதிறாரு. அதுதான் சில நேரங்களில் சில மனிதர்கள் புக். அது சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல் தான். அக்னி பிரவேசம் அப்படிங்கிற சிறுகதையோட தொடர்ச்சி தான் சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற அந்த நாவல். அந்த புக் படிக்காதவங்க கண்டிப்பா வாங்கி படிங்க.
என்னதான் அந்த கதை விமர்சனத்துக்கு உள்ளானாலும் அது ஒரு யதார்த்தமான உண்மையை பற்றி பேசுற கதை தான். ஜெயகாந்தனோட இந்த கதை மட்டும் இல்லாம இவர் எழுதின பல கதைகள்ல யதார்த்தமான உண்மைய அப்படியே சொல்லியிருப்பாரு. இவரோட படைப்புகளை படிக்காதவங்க நிச்சயம் வாங்கி படிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.